K T C நகர் கல்யாண விநாயகர் ஆலயத்தில் மிக சிறப்பாக பாலாலயம் நடைபெற்றது. திருக்கோவில்களை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு முன்பு அந்த திருக்கோவில்களில் பாலாலயம் செய்வது மரபு. அந்த அடிப்படையில் K T C நகர் பாலாஜி ஸ்கொயரில் அமைந்துள்ள கல்யாண விநாயகர் ஆலயத்தில் அடுத்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பாலாலயம் நடைபெற்றது. இந்த பாலாலயம் பூஜையை முன்னிட்டு மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், பூர்ணாகுதி நடைபெற்று நிறைவில் பாலாலயம் நடைபெற்றது. பூஜை காரியங்களை ஆகம விதிகளின்படி ராமையன்பட்டி சங்கர சுவாமிகள் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கல்யாண விநாயகர் டிரஸ்டியின் தலைவர் திரு ஐயம் பெருமாள் மற்றும் அவரது குடும்பத்தினர் பாலாலயத்தை முன்னின்று நடத்தினர். நிறைவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது கல்யாண விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலே புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்வினுடைய ஆரம்பமாக புனருத்தாரணம் அப்படின்னு சொன்னா புனகா உத்தாரணம்னு பேரு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆலயத்தை சீரமைத்து புனரமைத்து மீண்டும் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. இறைவனுடைய சக்தி பரிபூர்ணமாக இருக்க வேண்டி இருக்கக்கூடிய ஆலயத்தை புனரமைத்து மீண்டும் இறைவனுடைய சக்தியை அந்த இடத்துல அமர்த்தக்கூடிய நிகழ்விற்கு பேரு புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்னு பேரு. இந்த கும்பாபிஷேகத்திற்காக ஆலயத்தை புனரமைப்பதற்காக தெய்வத்தினுடைய சக்திகளை பாலாலயம் செய்து ஆலயத்தை சீரமைத்து மறுபடியும் அந்த சக்திகளை கொண்டு சிலா விக்கிரகங்களை சேர்க்க வேண்டும். அதற்காக பாலாலயம் செய்ய போறோம். பாலாலயம் ஏற்கனவே சுவாமிக்கு பூஜை பண்ணி முறையே வாசுசாந்தி பூஜைகள் எல்லாம் பண்ணி புண்ணியாஜனம் பண்ணி பஞ்சகவ்ய சித்திகள் எல்லாம் பண்ணிட்டு சுவாமியினுடைய அனைத்து சக்திகளையும் கும்பங்களிலே மாற்றி யாகங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இப்பொழுது பூர்ணாகுதி நடைபெற்று கும்ப கலசங்களில் இருக்கக்கூடிய தெய்வீக அருள் சக்திகளை பாலஸ்தாபன கட்டைகளிலே சுவாமியை நிலைநிறுத்த வேண்டி அந்த பாலஸ்தாபன அத்தி மரக்கட்டையிலே சுவாமிகளை பிரதிஷ்டை செய்து பாலாலயம், பாலகா பாலன் குழந்தை, பாலன்னா குழந்தைன்னு அர்த்தம், பாலாலயம்னா சிறிய ஆலயம். நம்ம இங்க புனரமைக்கிறதுக்காக தெய்வ சக்திகளை சிறிய ஆலயத்திலே அமர்த்த போறோம். அதுக்கு ஒரு இடம் தேர்வு செய்து அந்த இடத்துல கொண்டு சுவாமி அமர்த்த போறோம். அதுக்காக பூர்ணாவதி செய்து பூஜைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. எல்லாரும் இங்கே இருங்க. சரியான நேரத்திலே சரியான முகூர்த்தத்திலே மகர லக்னத்திலே இந்த பாலஸ்தாபன பூஜையானது நடைபெற இருக்கின்றது.
ஓம் சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதி பவே பவந்து மாம். மகாதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமः. கோரேभ्यो தகோரேभ्यो கோர கோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வசர்வேभ्யः தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மாதிவோ மே நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதகே அம்பிகாபதயே உமாபதகே படுபதகே நமோ நமः. பூர்ணாகுதிமுத்தமாஞ்சுஹோதே சர்வமேவாப்னோதி அதோ இயம் வைவோர்ணாகுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் பூர்புவஸ்வ ஸ்வாஹா. மகாகணபத்யாதி தேவதாய ஓம் ஷடே. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி மகாலட்சுமிகாய ஓம் ஷடே. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் ஸ்வ ஸ்வாஹா. ஓம் பூர்புவ சுவ ஸ்வாஹா. சப்ததே அக்னே சமித சப்த ஜிஹ்வாः சப்தரிஷய சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ரா சப்ததாத்வா கஜந்தே சப்தயோ நீராமிருதஸ்வாகிருதேன ஸ்வாஹா. அக்னயே சப்தபதகிதன்னமமா.
பூழியர்கோன் வெப்பளித்த புகலியர்கள் கடல் போற்றி, ஆழி மிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஒளிவழி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைரான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரபு மேவி பெம்மா.
தேவாய நமோ ருத்ராய காலாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமணாய நமோ பிரபஞ்ச மனோகனாய நமः. கோரேभ्यो கோரேभ्यो கோர கோரேभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः रुद्राय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्.
என்னை நோக்கி வாயாரே எல்லாம் செய்கேன் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேன் எனவே நின்பாதம் போற்றும் அடியார் உள்ளின்றே நவுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினே.
நெகுமன் பிள்ளை நிலை காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தனியேனே. தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே.
தரிக்கிறேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வான விருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, ஒப்பில் ஒருத்தனே போற்றி, கும்ப தம்பிரான் போற்றி, போற்றி போற்றி. போற்றியோ நமச்சிவாய உயர்ந்தனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய தமிழம் பெரிதொன்றில்லை, போற்றி என்போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி, பாதம் போற்றி, நாதனே போற்றி போற்றி. போற்றி நீர் கருணை வெள்ள முது மது போனம் நீட்டி
கருணை வெள்ள முது மது புவனம் நீதி
பாக்கியமானன் வாரா இரு சுடர் கடவுளானே கடவுளே போற்றி, உன்னை கண்டு கொண்டு அருள் போற்றி, கடவுளே உருக்கி சங்கரா போற்றி போற்றி,
சங்கரா போற்றி போற்றி, சங்கரா போற்றி, மற்றோர் போற்றி, கோல பொங்கல அருள் செவ்வாய் நகை கரிய வாழ்க்கை மங்கை ஓர் பங்க போற்றி, மாண்பிடை ஊர்தி போற்றி, இங்கே வாழ்வாற்றகில்லை எம்பிரான் இடித்திட்டேனே.
சங்கரா போற்றி, மற்றொரு சமகிறேன் போற்றி, கோல பொங்கல அருள் செவ்வாய் நகை கரிய வாழ்க்கை மங்கை ஓர் பங்க போற்றி, மாண்பிடை ஊர்தி போற்றி, இங்கே வாழ்வு ஆற்றகில்லே எம்பிரான் இடித்திட்டேனே. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடினைந்து நைந்து உருகினக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பல.
யாரு போனாலும் கவலைப்படாதீங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அங்கிருக்குமா மணியே போற்றி.